சிப்ஸ் எல்லாம் கொஞ்சம் ரெடி பண்ணி வைங்களேன், ஆட்கள் வர்றதுக்கு முந்தி. ம் ஆ முஸ்தபா தானே?
ஓ, உங்களோட கொஞ்சம் பேசணும் அங்கிள்.
இல்லையா? ஆஃபீஸ் கொஞ்சம் இன்ஷா அல்லாஹ் வாரோம். ம், கொஞ்சம் கேஷியர் பார்த்து கொள்றீங்களா?
ஓகே.
வாரம் போயிட்டு. சமாளி
சலாம்.
முஸ்தபா, என்ன செய்யுது? எவ்வளோ காலத்துக்கு அப்புறம் உங்களை கண்டிக்கும்?
ஓ அங்கிள், முதல் என்ன நான் உங்களை பேசணும், நிறைய பேசணும் அங்கிள். முதல்ல என்னை நீங்கள் என்னை மன்னிச்சு கொள்ளணும் அங்கிள்.
என்னத்துக்கு வேண்டி எப்போ நான் உன்னை மன்னிக்கணும்?
உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அங்கிள்? பதினாலு இந்த பதினாலு வயசு இருக்கும்போது ஸ்கூல் இல்லாத நாட்களில் என்னை உங்களோட கடை கெஷியரில் விட்டு போனீங்க.
ம்
அந்த நேரம் பார்த்து உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு உண்மையாக நடக்கல அங்கிள்.
என்ன நடந்துச்சு?
உங்களுக்கு நிறைய பாவம் செஞ்சிருக்கேன் அங்கிள். உங்களுக்கு தெரியாமல் அஞ்சு பத்து நூறு பல தடவை எடுத்திருக்கேன் அங்கிள். என்ன நீங்கள் மன்னிச்சு கொள்ளணும் அங்கிள்.
அதெல்லாம் பழைய கதைப்பா, அதெல்லாம் பழைய கதை. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மன்னி நான் உன்னை மன்னிச்சிடுறேன்ப்பா. நீ அதை பற்றி ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. என்ன நான் பழைய கதை எவ்வளோ காலத்துக்கு முந்தி உள்ளது. இப்போவா நேரம் வந்துச்சு இதுக்கு உங்களுக்கு வந்து கேட்கறதுக்கு சொல்கிறதுக்கு? ஆ அதான் வேணாம் அதான் வேணாம். இன்ஷா அல்லாஹ் நான் மன்னிச்சிட்டேன். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் மன்னிப்பான். ம்
இல்லை அங்கிள், இதில் கொஞ்சம் காசு இருக்கு. நான் எடுத்த அளவுக்கு இருக்கோ இல்லையோ தெரியல அங்கிள். இதை வச்சுக்கொள்ளுங்க.
பணம் எல்லாம் வேணாமப்பா, நான் உன்னை மன்னிச்சிட்டேன்.
என்ன?
அல்லாஹ்வுக்காக வேண்டி உன்னை மன்னிச்சிட்டேன். நீ இதற்கு ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னிச்சாச்சு.
இல்லை
என்ன இல்லை இல்லை, நீ அதெல்லாம் வந்து தேவையில்லை. இந்த பணம் தேவையில்லை நமக்கு. அல்லாஹ்வுக்காக வேண்டி மன்னிச்சாச்சு. இவ்வளோ காலம் கழிச்சு நீ வந்திருக்கிறியே, அதைத்தான் நான் யோசனை பண்ணுறேன். நீ வந்து சேர்ந்தது மன்னிப்பு கேட்டதே ஒரு பெரிய விஷயம். அதை பற்றி நீ ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. இன்ஷா அல்லாஹ் நான் மன்னிச்சிட்டேன் இன்ஷா அல்லாஹ்.
என்ன உங்களுக்கு இன்னும் ஞாபகம் வரலையாண்ணா?
எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குதே.
நான் உங்களோட என்ன சின்ன வயசில் உங்களோட வாயால் ஏச்சி கேட்காத நாளே இல்லை. நான் உங்களோட உங்களோட இந்த இந்த தோட்டத்தில் இருந்த மாங்காய் மரத்தில் நான் மாங்காய் வாங்கிட்டு களவில் மாங்காய் வாங்கிட்டு ஓடி இருக்கேன். உங்களோட வாய வாயால் ஏச்சி கேட்காத நாளே இல்லை நானா. இப்போ ஞாபகம் இருக்கா நான் என்ன
தோட்டத்தில் எத்தனையோ சிறிய பையங்க வராங்க, மாஞ்சா மாங்காய்ங்கிறாங்க. ஆ அது யாருண்டு தான் நான் யோசனை பண்ணுறோம்.
கடல மாங்காய் ஆஞ்சிட்டு கடல மாங்காய் ருசியாக இருக்கும்னு சொல்லி எழுதி வச்சுட்டு ஓடி இருக்கேன் நான். ஞாபகம் இருக்குதா?
அந்த பொடியனா நீ என்ன ஆள்டா நீ, என்ன பாடுபடுத்திக்க என்ன? உன்னை துரத்தா நாள் இல்லை நான் ஓடி. ஆ நீ அந்த சின்ன பையனா?
நான் என்ன நீங்கள் அல்லாஹ்வுக்காக மன்னிச்சு கொள்ளலாம். நான் செஞ்ச அந்த சின்ன சின்ன வயசில் செஞ்ச தவறுகளுக்காக அல்லாஹ்வுக்காக என்னை மன்னிச்சு கொள்ளலாம். நான் தெரியாமல் செஞ்ச தவறுகள் அது. உங்களை நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன் நான். உங்களோட உங்களோட வாயால் எவ்வளோ ஏச்சி கேட்டிருக்கேன். உங்களை நிறைய கஷ்டப்படுத்திருக்கேன் நான். என்னைய நீங்கள் மன்னிச்சு கொள்ளணும் நானா.
நீ சரி, ஆஹா, நான் நீ இவ்வளோ தூரம் என்ன தேடி வந்திருக்கிற, மன்னிப்பு கேட்குறேன், நான் மன்னிச்சுக்கிறேன் அல்லாக்கா.
நான் செஞ்ச பாவத்துக்கு பிராயச்சித்தமாக உங்களோட தோட்டத்தில் ஒரு மரத்தை நாட்டி நானே பராமரித்து தரேன் நானா.
சரி, நான் உனக்கு உன்னை மன்னிச்சு கொள்கிறேன். நீ இந்த தோட்டத்தில் எயிலேண்டா உனக்கு தேவையான நாட்டிக்கோ வேணும் மரத்தை. எத்தனை வருஷமே? பத்து வருஷம் பன்னெண்டு வருஷம் இருக்குமா?
இருக்கும் நானா.
இவ்வளோ காலத்துக்கு பிறகு என்ன தேடி வந்திருக்கிற நீ?
ஹராம் தானே நானா, எல்லாம் மாய்க்கொள்ள தானே வேணும் நானா.
சரி சொல்லு, என்ன விஷயம்? திடீர்னு எல்லா இடத்துக்கும் போற, ஒரு காலம் இல்லாம மன்னிப்பு கேட்குற எல்லார்ட்டையும் என்ன நடந்துச்சு?
இல்லைடா, சில சில சந்தர்ப்பங்களை சந்திக்கிற போதுதான்டா நம்ம செஞ்ச பாவங்கள் ஞாபகத்துக்கு வருது. சிலரோட வாழ்க்கையை பார்க்குற போது நம்மளும் இப்படி வாழக்கூடாதான்னு ஒரு ஆசை வருதுடா.
என்ன சம்பவம்? என்னத்தை பார்த்தாய்? விளங்குது இல்லை, கொஞ்சம் விளங்கப்படுத்து.
நான் ஒரு இன்டர்வியூ போயிருந்தேன்டா.
ஹலோ, இந்த நான் இப்போ இருக்கிறேன். முஸ்தபா அவனோட மேனேஜர்.
எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு. நான் டிப்ளமா இன் கம்ப்யூட்டர் ஸ்டடீஸ் செஞ்சுருக்கிறேன். ஆ சரி. அபுபக்கர்
ஆமாம் சார்.
கால் பண்ணியிருந்தீங்க,
ஆ ஆமாம் சார்.
மகள்கிட்ட சர்ஜரி விஷயமா லோன் விஷயமாடா? சரி.
இல்லை சார், வியாழக்கிழம சம்பளம் போட்டிருந்தீங்க, பேங்குக்கு போய் பார்த்தேன்.
ஆ
அதில் பத்தாயிரம் ரூபாய்க்கு பதிலாக இருபதனாயிரமா இருந்தது, ரெண்டு மடங்கு. அதுதான் நான் உங்கள்கிட்ட அதை தெரியப்ப என் மனசில் அது சஞ்சலமாக இருந்துச்சு, உங்கள்கிட்ட அதை தெரியப்படுத்தலான்னு சொல்லி தான் சார்.
எண்ணி பார்ப்பீங்க சார்.
சார் நான் பார்க்குறேன். அபூபக்கர், நான் சும்மா பேச்சுக்கு கேட்குறேன்.
இல்லை சார்,
நீங்களும் மிச்சம் தேவையுள்ளவராக இருக்கிறீங்க. மால்ட சர்ஜரி வேற வருவது. பேசாம இந்த காசை பயன்படுத்திக்கலாமே.
இல்லை சார், அறுபது வருஷம் சார். அறுபது வருஷமாக ஹராம் கலக்காமல் நான் வளர்த்த உடம்பு சார். இந்த வாழ்க்கையை ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்க சொல்கிறீங்களா சார்? நிம்மதியே போயிடும் சார். சுத்தமாக ஹலாலோட நான் அல்லாவை சந்திக்கணும்னு விரும்புகிறேன் சார்.
இப்படியான மனிதர்கள் தான் என்றைக்கும் நிம்மதியா வாழ இயலும்.
Brother, brother, brother,
என்ன பிரச்சனை?
brother, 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 என்ன செய்யுது பிரதர்?
Abu Bakr brother,
பிரதர், பிரதர்,
அதுல டக்குன்னு கால் பண்ணு.
அந்த அபூபக்கர் மாதிரியே நானும் அல்லாஹ் சந்திக்கொண்டு விரும்புகிறேன்டா. இந்த இருபத்தி ரெண்டு வருஷ வாழ்க்கையில் நிறைய ஹராம் கலந்துருக்குடா. குறிப்பாக இந்த சின்ன வயசு வாழ்க்கையில் நிறைய பாவம் செஞ்சுருக்கேன். இந்த ஹராம்களை, என் உடம்புல இருக்கிற இந்த பாவங்களை நான் நீக்கி ஒரு நிம்மதியாக அல்லாஹ் சந்திக்கொண்டு ஆசைப்படுறேன்டா.
நீங்கள்?
பேசணும்.
ஓகே ஓகே, வா வா.
போடா வெளியே. அந்த கண்ணு கொடுக்க இருக்காத நீ செய்யறதையும் செஞ்சு போட்டு மன்னிப்பு கேட்கிற.
அல்லாஹ் அல்லாவுக்கா என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க சார். சார் என்ன மன்னிச்சுக்கோங்க, என்னை மன்னிச்சுக்கொள்ளுங்க சார்.
நீ முதல்ல போ.
அல்லாவுக்கா என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க சார். நான் செஞ்ச தவறு தான் சார்.
உனக்கு செய்யற வேலை வா வா நீ வாங்க வாங்க உள்ளுக்கு வா, நீ உள்ளுக்கு வா.
என்ன மன்னிச்சுக்கொள்ளுங்க சார். என்னை மன்னிச்சுக்கொள்ளுங்க சார்.
உன்னை மன்னிக்கிறவா?
தெரியாமல் சார்.
நீ செஞ்ச வேலையால எவ்வளவு லாஸ் எனக்கு தெரியுமா? அந்த ஒரு போனை நீ எடுத்தானே என்னை எவ்வளவு விஷயத்தை நீ லாஸ் பண்ண வச்சுட்ட தெரியுமா?
இல்லை சார்,
எவ்வளவு கண்டெக்ட் நான் எவ்வளவு தேடி இருப்பேன் அந்த நேரத்தை.
இல்லை சார். சரி, ஆ ஒரு ஆசையில் எடுத்துட்டேன் சார். என்னை மன்னிச்சுக்கோ.
உன்னை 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 மன்னிக்கவே இயலாது, உன்னை மன்னிக்கவே இயலாது.
தெரியாது, தெரியாமல் செஞ்சுட்டேன் சார். நான் சார் மன்னிச்சுக்கோ
அதான் உனக்கு நீ சிம்பிளா மன்னிப்பு கேட்டு போட்டு போக பாக்குறல, நீ மன்னிப்பு கேட்டா என்ன முடிஞ்சு உனக்கு?
இல்லை சார். இல்லை சார்,
நீ சரி வர மாட்டா உனக்கு. நான் வா தர போன நீ
தெரியாமல் செஞ்சுட்டேன் சார். என்னை மன்னிச்சுக்கொள்ளுங்க சார்.
இந்த இந்த போனை நான் எப்படி எல்லாம் தேடி இருப்பேன். நான் உனக்கு நான் கேட்டிருப்பேன் நான் நேத்திரம்
சார் ஆசையில் செஞ்சுட்டேன் சார். மன்னிச்சு தெரியாமல் செஞ்சுட்டேன்
உனக்கு உனக்கு நான் உனக்கு நான் என்ன செய்யறேன்னு பாரு. இல்லை போடாத ஷூ எல்லாம் அதே நீ பாத்ரூம் போய் கழுவு. பாத்ரூம் ஃபுல்லா நல்லா கழுவு போ. கழுவு நல்லா நல்லா ஒரு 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 தூசு இல்லாம கழுவு போ.
சார்.
எனது வாழ்வில் ஹராம் கலந்த சந்தர்ப்பங்கள். கடையில் காசு எடுத்தது, கள்ள மாங்காய், ரிஷாட் சாரின் ஐபோன். எப்படி தூய்மையாக போகிறேன்?
முஸ்தபா, முஸ்தபா, சரி
மன்னிச்சுக்கோங்க.
சரி சரி சரி, யோசிக்கலாம், போயிட்டு.
ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.
யா அல்லாஹ், மகத்தான உன் மன்னிப்பின் கதவுகளை தட்டுகிறேன். நீ எனக்கு நிம்மதியை தருவாயாக. என்னை ஓர் உண்மையாளனாய் நீ உறுதிப்படுத்துவாயாக.
தேடிப் பாருங்கள், உங்களுக்குள்ளும் ஒரு லிஸ்ட் இருக்கும். காசும் கள்ளமாங்காயும் ஆசைகளும் மட்டுமல்ல, கழுவப்படாத கருப்பு பக்கங்கள் எத்தனையோ இருக்கும். சில போது பிரசவ வேதனைகளோடுதான் அவற்றின் மீது கோடிழுக்க வேண்டி வரும். ஆயினும் அது ஒரு தாயின் நிம்மதியை பெற்றுத்தரும். அத்திவாரம் கொத்தப்படாமல் உண்மையாளர்கள் உருவாக முடியாது. நீங்களோ உங்கள் சந்ததியோ சமூகமோ வெறும் தகவல்களால் மட்டும் மாற்றங்களை சந்திக்காது. முன்மாதிரிகள் முக்கியமானவை. அபூபக்கர் வாழ்வின் அடையாளம், முஸ்தபா மாற்றத்தின் அடையாளம். அன்புடன் இஸ்லாமிய சகோதரன்.